அனைவருக்கும் வணக்கம். நான் வசந்தன். தற்பொழுது நாங்கள் பயணித்துக் கொண்டிருக்கின்ற வீதியானது சிற்றாண்டி பிரதானமான வீதியிலிருந்து சிற்றாண்டி முருகன் கோயில், அதாவது கிராம சிற்றாண்டி கிராமத்துக்குள் பயணிக்கின்ற பிரதானமான பாதையாகும். தற்பொழுது தொடர்ச்சியாக பெய்து வருகின்ற மழை காரணங்களாக நீர்மட்டம் அதிகரித்து கொண்டிருக்கின்றது. ஆகையால் சிற்றாண்டியில் உள்ள மக்கள் வெளியேறும் காட்சிகளை நீங்கள் நேரலையில் பார்த்து கொண்டிருக்கிறீங்க. உண்மையாக மழை இன்னும் தொடர்ச்சியாக பெய்யுமாக இருந்தால் நீர்மட்டம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு காணப்படுகிறது. அந்த வகையில் பொதுமக்கள் மிகவும் அவதானமான முறையில் ஊருக்குள் இருந்து வெளியேறுமாறு உங்களை அன்பாக கேட்டுக்கொள்வதோடு, உங்களுக்கென இடைத்தங்கல் முகாம்களாக வந்தார்மூலை மத்திய மகா வித்தியாலயம் மற்றும் அலைமகள் வித்தியாலயம் என இடைத்தங்கல் முகாம்களாக அறிவிக்கப்பட்டிருக்கின்றது பிரதேச செங்கலடி பிரதேச செயலகத்தினால். உண்மையாக நீர்மட்டம் அதிகரித்து கொண்டுதான் காணப்படுகின்றது. சிற்றாண்டி ஊருக்குள் இருக்கின்ற பொதுமக்கள் மிகவும் அவதானமான முறையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்வதோடு, தாங்கள் பாதுகாப்பான இடங்களுக்கும் செல்லுமாறும் அறிவுறு அறிவுறுத்தப்படுகிறீங்க. ஏனென்றால் மழை தொடர்ச்சியாக பெய்யுமாக இருந்தால் ஒரு ரெண்டு மூன்று மணி நேர பகுதிகளிலே சிற்றாண்டி ஊர் முற்றாக நீர் நிரம்பும் சாத்தியம் காணப்படுகின்றது. அந்த வகையில் தாங்கள் பாதுகாப்பாக பாதுகாப்பான இடங்களுக்கும் செல்லுமாறும் உங்களை மீண்டும் மீண்டும் அறிவித்து அறிவித்தலை தந்து கொண்டிருக்கின்றேன். இந்த பாதுகாப்பான இடங்களுக்கு செல்லுமாறு உங்களை அன்பாக கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி. என்னத்துக்கு ஜாமான்?
போய் போக்குள்ள குறைவா இருந்ததா? என்ன சாப்பாடு சொன்னாங்க? ஆ
சாப்பாடு சொன்னாங்க.
என்னதையா?
சுணங்காட்டும் சுணங்காட்டும்.
ஓ ரெடி ஆக்குறோம். அது ஓடும் என்ன கோவிலண்டா போ, இதுல போ.
இல்லை.
ஆ சிவராஜ் வேலை
வேலை போக.
வீடடி தானே. மரங்கள் எல்லாம் நிறைய மரம் விழுந்துட்டு. போம் போம்.
ஆஹ் சித்தாண்டியில் உள்ள ஆஹ் உள்வீதிகள் அனைத்தும் தடை செய்யப்பட்டிருக்கின்றது. ஆஹ் இந்த வெள்ளை நீரானது ஆஹ் தற்பொழுது சிற்றாண்டி ஊர் ஃபுல்லாக நிரம்பியுள்ளது. பாதுகாப்பான இடங்களுக்கு அஹ், மக்கள் சென்று கொண்டிருக்கின்ற காட்சிகளையும் நான் இந்த நேரலை ஊடாக தந்திருந்தேன். உண்மையாக இந்த மேல்மாடி அஹ், வீடுகளிலே இருக்கின்றவர்களும் மிகவும் அவதானமாக இருக்குமாறும் கேட்டுக்கொள்கின்றேன். ஏனென்று சொன்னால் ஆஹ், காத்துகள் ஆஹ், கனமழைகள் பெய்யுமாக இருந்தால் உங்களுக்கு அவசர உதவிகள் ஆஹ், தருவதற்கு அரசாங்கத்தால் சில ஆஹ், சற்று ஆஹ், சிரமமாக இருக்கும். ஆகையால் தொடர்ச்சியாக மழை பெய்யுமாக இருந்தால் நீர்.